நம்ம கிளாஸ் எடுக்க போகிறது நம்ம ரிட்ரீட் ப்ரோக்ராமில் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஆகிறதுக்கான ரெசார்ட்டோட டூர் ஆரம்பிச்சிட்டோம். 1.5 கிலோமீட்டர் போகிறோம். இந்த இடத்துல தெரியுது ஒர்க்கர்ஸ்க்கான ஹவுஸு. ஒர்க்கர்ஸ்க்கான ஹவுஸ், ஸ்டாஃப்க்கான ஹவுஸ் எவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். ஸ்டோர் ரூம் பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த பொருட்களை அங்கங்கே போடாமல் எதுவாக இருந்தாலும் ஸ்டோர் ரூமுக்கு வந்துடும். எல்லாமே நேச்சுரல் ஆம்பியன்ஸ். ரைட் சைடு பாருங்கள், அங்கே தான் நம்மளோட கிளாஸ் எடுக்க போகிறோம் அந்த பர்டிகுலர் டேயில். இந்த ஸ்டோர் ரூமுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ட்வின் ஹவுஸ்னு ஒரு ப்ரீமியமாக நீங்கள் அந்த 3 டேஸ் 4 டேஸ் ரெட்ரீட்டில் வர்றப்போ ஸ்டே பண்ணுறதுக்கான ப்ரீமியமான ஹவுஸ் இருக்குது. இது இப்போ இந்த ஹவுஸை நம்ம உள்ளே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம இறங்கி நான் உங்களுக்காக போய் காட்டுறேன், நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். எஸ், அந்த ட்வின் ஹவுஸோட ஆம்பியன்ஸ் அண்ட் மற்ற என்வரான்மெண்டல் எல்லாமே நான் சொல்கிறேன். கீ தேவையில்லை நம்மளுக்கு. இதோட பெயிண்டிங் எல்லாம் பார்த்தீங்களா, ஒரு சிமெண்ட் கலரில் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக. இங்கே பாருங்கள், சுற்றிலும் எவ்வளோ ட்ரீஸு, எவ்வளோ நல்ல காற்று. நான் இப்படி மூச்சை இழுத்தே ரொம்ப நாள் ஆகுது. இப்போ இந்த இடத்துல நான் உங்களுக்கு ஒரு ப்ரீத்திங் எக்ஸசைஸ் கண்டிப்பாக சொல்லித் தரலான்னு இருக்கேன். நீங்கள் ரெட்ரீட்டுக்கு வரப்போ அதான் நடக்கும். இப்போ நான் சொல்லித்தர போகிற ப்ரீத்திங் எக்ஸசைஸ் வந்து diaphragmatic breathing, deep breathing exercise or box breathing exercise. அதில் 7 கவுண்ட்டுக்கு மூச்சை உள்ள வயிறு வரைக்கும் இழுக்கிறீங்க, 7 கவுண்ட்டுக்கு ஹோல்டு பண்ணுறீங்க, 9 கவுண்ட்டுக்கு வெளியில் விடுறீங்க. ஏன் 9 கவுண்ட் விடுறோம்னா நம்ம லங்ஸில் இருக்கிற கெட்ட காற்று ரெசிடியல் வால்யூம் வெளியில் போகிறதுக்காக அதை ஸ்லோவாக பண்ணணும். அப்போ தான் அத்தனை கவுண்ட்ஸுக்கு நீங்கள் உள்ளே இழுக்கிறதும் ஹோல்டு பண்ணுறதும் வெளியில் விடுறதும் முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் செஞ்சு காட்டுறேன். வாயில் சொல்ல முடியாத நம்பர்ஸ் இப்போ செஞ்சு காட்டுறேன். இந்த மாதிரி நம்ம 7 தடவை செய்ய வேண்டியதாக இருக்கும். இங்கே நீங்கள் வர்றப்ப ஸ்டே பண்ணுற ஒன் ஆஃப் the houses இது. இது மாதிரி நிறைய இடத்துல இருக்குது. நீங்கள் ரொம்ப ஒரு நேச்சுரல் ஆம்பியன்ஸில் ஸ்டே பண்ணுவீங்க. இந்த ப்ரீத்திங் எக்ஸசைஸ் மாதிரி இன்னும் நிறையா ப்ரீத்திங் எக்ஸசைஸ், தலையிலேருந்து பாதம் வரைக்கும் நான் aerobics, நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ், இந்த மாதிரி நேச்சுரலான இடத்துல நீங்கள் இந்த ப்ரோக்ராம் அட்டன் பண்ணி உங்களுக்கு இருக்கிற அந்த லைஃப் ஸ்டைல் டிசீஸ்லேருந்து நீங்கள் டோட்டலாக வெளியில் வர்றதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். நீங்கள் டெஃபினட்டாக அடுத்து நம்ம இந்த டூரை ஆரம்பிக்கலாம். இன்னும் மற்ற ப்ராப்பர்ட்டிஸு, அந்த இடத்துல எங்கே நம்ம ஸ்டே பண்ண போகிறீங்க, எங்கே கிளாஸஸ் நடக்குது, இல்லை உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த நீர்வீழ்ச்சி, இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போகலாம்.